நிறைய பேர் பூஜாலாம் வந்திருக்கீங்க. ஆமா, ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு. நம்ம இந்த போர்டில் வந்து 24 நாளைக்கு தேதியை போட்டுட்டோம். அது தெரியாதனமா அது ஒரு சின்ன தவறாகி போச்சு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் நிறைய பேர் வர முடியாம போயிடுச்சு. ஆமா, நிறைய பேர்த்துக்கு வந்து நாளைக்குன்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அது கொஞ்சம் ரொம்ப வருத்தமாகி போச்சு. ஆக்சுவலா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வசந்த பஞ்சமிங்க. வருஷத்துக்கு ஒரு பஞ்சமி தான் வரும், வசந்த பஞ்சமின்னு வரும். நிச்சயமா இன்னைக்கு எல்லாருமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் என்ன வேண்டுதலோ அது நடக்கும் கண்டிப்பா அப்படின்னு நம்புறோம். நிச்சயமா நடக்கும், சரிங்களா? ஆமா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த வசந்த பஞ்சமி எப்படின்னா பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் எடுத்துங்களேன். ஒரு 4-5 வருஷத்துக்கு மேல இருக்கும். நம்மளாம் இந்த ஆன்மீகம்னா என்னன்னு கூட தெரியாது. அப்ப பாத்தீங்கன்னா ஒரு தெரிஞ்ச பையன், ஒரு ஃப்ரெண்டோட ஒய்ஃப் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோட வீட்டுக்காரர் அடிச்சு விட்டாரு. அது பேசும்போது நான் என்ன பண்ணிட்டேன், நீ வைமா போனா நான் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அது அடுத்தது நானும் கேட்கல. எனக்கு அண்ணா என்ன இப்படி பண்ணிட்டாரு, அடிச்சு போறாரு. அது அப்ப அது மாசமா வேற இருந்தது. சரின்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா வேகமா போறோம். போனா அந்த பையன் பாத்தீங்கன்னா நல்லா கறி சோறுலாம் எல்லாம் வச்சுட்டு நல்லா சாப்பிட்டு இருந்தா, என்னடா இப்படி பண்ணிட்ட, ஒரு வேற சண்டை பாருங்க. அது எப்படியாப்பட்ட விஷயம் பாருங்க. போறோம், அவன் சாப்பிட்டு இருந்தான் அப்பதான் நல்லா. நான் பாட்டுக்கு போயிட்டு நானாவது கொஞ்சம் கேட்டுருக்கலாம், கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம். நானும் போன உடனே கண்ணாப்புறான்னு திட்ட போய் என்னடா அப்படி பண்றான், அவனு அதுக்கு அப்படிதான் வேற வேலையே இல்லைன்னு இருக்கான் சொன்னான். அவன் பாட்டுக்கு அவனும் சொல்லிட்டான். நானும் அவனும் பாத்தீங்கன்னா நான் அவனை திட்ட அடிக்க கத்த பாத்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு சண்டை ஆயிடுச்சு. 10 நிமிஷம் பிரச்சனைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அம்மா வருது. வந்த உடனே பாத்தீங்கன்னா நல்லா இருக்குது அந்த அம்மா. என்னம்மா அடிச்சு விட்டே நீங்க, என்னம்மா நீங்க பாட்டுக்கு நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னேன். அது இப்ப இல்லைண்ணே, 5 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சு விட்டாரு அவரு. இப்ப பாருங்கன்னா அதாவது இப்ப என்ன பிரச்சனைனா சாப்பாடு அவர் ஒண்ணும் சொல்லல, அந்த பையன் நல்லா இருக்குன்னு சொல்லல. அது ஒரு சண்டையாகி அது கோச்சு போயிடுச்சு. அது அந்த அம்மா என்னன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்லும் போது நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த உடனே வரமான்னு சொல்லி அதை நம்ம கேட்கல, வச்சுட்டு போய் அது தேவையில்லாத சண்டையாகி, சரிங்களா, அந்த மாதிரி எல்லாம் ஆகி போச்சு. அப்ப நம்ம என்னன்னா எங்க ஊர்ல ஒரு பாட்டி இருப்பாங்க, இப்படி கொஞ்சம் இந்த தலையில இந்த இதுல நரம்பு ஏதோ பிரச்சனை, அவங்க இப்படி ஆட்டிக்கிட்டே இருப்பாங்க, தலையாடிக்கிட்டே இருக்கும். வயசு ரொம்ப அதிகம். எப்ப நீங்க போய் நம்ம வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்க, சரிங்களா. எப்ப நம்ம போய் வெத்தலை பாக்கு கொடுத்தாலும் இது அப்படியே பத்திரமா எடுத்து வச்சிருவாங்க. இவங்க ஏற்கனவே வச்சிருப்பாங்க பழைய வெத்தலையை, அதுவே சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க சாகுற வரைக்கும் பழைய வெத்தலையே சாப்பிட்டு இறந்து போவாங்க. நம்ம லைஃப்ல அப்படிதான் பழசையே நம்ம பார்த்துருக்கோம். பழசு பழசு பழசுன்னு பேசி கடைசியில நம்மளும் உருப்பட போறது இல்ல, நம்மளை சார்ந்தவங்களுக்கும் சிரமம் பண்ணி இப்படிதான் நம்ம பண்ணுவோம், சரிங்களா. ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையோ அந்த அளவுக்கு தான் அதை பத்தி பேசணும்.
அம்மா இருக்காங்க, இந்த பாப்பா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. எல்லாருமே கல்யாணம் ஆனாலே பிரச்சனை வரத்தான் செய்யும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும், சரிங்களா? அது ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அந்த பிரச்சனையை எந்த அளவுக்கு பேசணும் அப்படிங்கறது அங்க முக்கியம், சரிங்களா? ஒரு 10 ரூபா காணாம போச்சு, 10 ரூபா காணாம போனதுக்கு நம்ம எந்த அளவுக்கு திட்டுவோம்? என்னங்க இப்படி இருக்கீங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமா இருங்க, அவ்வளவுதான் பேசணும். 1 லட்ச ரூபாயை தொலைச்சிட்டா நம்ம பதறுவோம். ஏன்னா 1 லட்ச ரூபாய் அப்ப அது அமௌண்ட் வேல்யூ பெருசு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்ம சத்தம் போடுவோம். நம்ம எல்லாருமே அது இயற்கையான ஒண்ணு, மனுஷனா அப்படித்தான், சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்னா, எப்ப பார்த்தாலும் ஒரு 5 வருஷம் தொலைச்ச மாதிரியே பிரச்சனை பண்ணுவோம். ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை வந்து பெருசாக்கி கடைசியில வந்து குடும்பம் அழிஞ்சு போற மாதிரி இப்பெல்லாம் நிறைய அப்படித்தான் ஆகுது. இப்ப நாங்களே மேட்ரிமோனியல் ஸ்டார்ட் பண்றோம். ஏன்னா முன்னெல்லாம் இப்ப திருமண தகவல் யாரை பார்த்தாலும் டைவர்ஸ் ஆச்சு டைவர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்டே பொண்ணு இருக்கா மாப்பிள்ளை இருக்கான்னு கேட்டுட்டு இருக்காங்க. நாங்களே திருமண தகவல் மையம் ஊருக்கு ஊர், ஒவ்வொரு கிராமம், ஒவ்வொரு ஊர்லயும், ஒவ்வொரு பெரிய ஊர்லயுமே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஆரம்பிச்சாச்சு. தமிழ்நாடு முழுக்க நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஏன்னா இப்பெல்லாம் என்னன்னா, முன்னெல்லாம் வந்து ஒரு தடவை கல்யாணம் ஆச்சுன்னா திரும்பி இன்னொரு தடவை வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்ப அப்படி இல்லை, 3 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா திரும்பி புது மாப்பிள்ளையா அந்த பிள்ளையும் அது மாதிரிதான் புது பொண்ணு மாதிரி ஆயிடுது, சரிங்களா? அந்த பிள்ளைய சொல்லிடுது வேற யாராவது நல்ல மாப்பிள்ளை இருந்தா பாருங்க, ஏது 3 மாசத்துல. அப்ப அதுவே நம்ம வந்து அதே நாங்க தொழிலாக்கிறோம். சரி ரைட்டு, இவங்க எல்லாம் வந்து சரியா வரல, நம்ம அதுக்கேற்ற மாதிரி சரியா பண்ணலாம் அப்படின்ட்டு நம்மளும் ஒரு இது பண்றோம் வைங்களேன். இப்ப நம்ம என்னன்னா, இப்ப இன்னைக்கு வசந்த பஞ்சமி, இன்னைக்கு அதுக்கு இன்னைக்கு விட்டுருங்க. இதுல இருந்து இனிமே வந்து இந்த டென்ஷன்கள் முதல்ல நம்மள அழிச்சிடும். இது வந்து இருட்டுல இருந்து கத்தி வீசுற மாதிரி அது நம்மளையும் கூட குத்தும், சரிங்களா? அதனால இன்னையில இருந்து நம்ம வாழ்வுல வந்து வசந்தம் வரணும்னு அம்மாட்ட வேண்டிக்கங்க. நிச்சயமா இங்க வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இங்க யாரும் நான் நினைச்சது நடக்கல அப்படின்லாம் சொன்னதில்லை. நம்ம செஞ்ச பாவம் புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காலம் எடுத்துக்கும், கால அவகாசம் எடுத்துக்கும், அவ்வளவுதான ஒழிய நிச்சயமா நடக்காம போகாது. சரிங்களா? நல்ல மனசார வேண்டிங்க. இங்க வந்தீங்கன்னா புலம்புற சத்தமே இருக்காது, சத்தமே போட மாட்டாங்க. போடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப முன்னெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸா இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் அமைதியா இருக்கும். நிச்சயமா அது மாதிரி வாழ்வுல வந்து ரொம்ப வசந்தம் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ஏதாவது ஒரு பரிசு கொடுப்போம், சரிங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாயும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வலம்புரி சங்கு, அதுக்கடுத்து அம்பாளுடைய புடவையும் கொடுப்போம். இந்த 1000 ரூபாயை வந்து நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தணும். ஒரு கல்யாணமா இருக்கலாம், இல்ல வீடு வாங்குறதுக்கா இருக்கலாம், இல்ல கார் வாங்குவா இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து இந்த 1000 ரூபாய் சேர்த்து கொடுங்க, பத்திரமா வைங்க, வேண்டிக்கிட்டு அதை வைங்க. ஏதாவது ஒரு விஷயம், சரிங்களா? ஒரு கல்யாணம், இல்லை ஏதோ ஒண்ணு வீடு கட்டுறோம், நிலம் வாங்குறோம், இல்ல விவசாயத்துக்கு ஏதாவது பண்றோம்னா அந்த முதல் இதுல இந்த காசை சேர்த்து வச்சு கொடுத்துருங்க. சரிங்களா? நிச்சயம் நல்லது நடக்கும். ஆனா வாங்க பாப்பா எங்க ஒரு சின்ன பாப்பா இருக்கு,
யார்
வெண்பா இங்க வாமா.
Mathiyazhagan CR Palayam. Mathiyazhagan CR Palayam.
ஏற்கனவே வந்திருக்கீங்க தானே? இல்ல, கிஃப்ட் வந்திருக்கு தானே?
Rajeswari CR Palayam.
Rajeswari தான்
சிஆர் பாளையம்
அப்படியே அப்படியே வாங்கி.
லைட்டிங் அவங்கதானா?
வா வா, ஒண்ணு இல்லை, பொறுமையா இங்க வா, சாமி கும்பிடு வா. என்ன
தங்கமணி சிஆர் பாளையம். தங்கமணி.
தங்கம்.
தங்கமணி யாரு?
நான் உங்களை என்னம்மா சொன்னேன்? நான் மனுஷனெல்லாம் கையெழுத்து கும்பிடாது, சாமியை கும்பிடு, நல்லா இருப்பாங்க. தங்கம் நீங்களா?
முதல்
ஏதாவது வேண்டிக்கிட்டு வைங்க, சரிங்களா? அந்த இதுல பணம் கொடுக்கும்போது இந்த பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. இந்தாம்மா, வீட்டுல பத்திரமா வச்சுக்கோங்க.
வாங்கி வாங்கி வாங்கி.
தீர்த்தம் இருக்கு, அதுக்கப்புறம் வீட்டுல போயிட்டு அப்படியே எம்டி ஆகுங்க.
தண்ணி மாதிரி இருக்கு, கீழே மடியில வச்சுக்க, மடியில மடியில ஈரமா போகுது.
வீட்டுல.
ஆமா, போய் வளர்ப்பாங்க.